கோவில்பட்டியில் பசும்பொன் முத்துராமலிங்கத் தேவர் அவர்களின் 118வது பிறந்தநாள் விழா முன்னிட்டு தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்டம் சார்பில் பல்வேறு பகுதிகளில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் திருவுருவ சிலைக்கு முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
தென்பாண்டி சிங்கமடா, தேன் தமிழ் பாடும் தங்கமடா. கைவளரி வீசிவிட்டா கைலாசம் கலங்குமடா. வேல் கம்பு விட்டெறிஞ்சா தங்கமடா, தேன் தமிழ் பாடும் தங்கமடா.
பசுமன்னாரின் புகழ், பசுமன்னாரின் புகழ், தெய்வீக திருமநாகரின் புகழ், தேசிய தலைவர் புகழ், பசுமன்னாரின் புகழ். ஐயா எடப்பாடியார், ஐயா கடம்பூரார், மக்கள் தொண்டன் கடம்பூரார், நலத்திட்ட நாயகன்.
குளிர்சாதன வசதி செய்து கொடுத்த அண்ணன் கடம்பூரா, குளிர்சாதன வசதி செய்து கொடுத்த அண்ணன் கடம்பூரா.
தேவர் திருமணாரின் புகழ், தேவர் திருமணாரின் புகழ், தேவர் திருமணாரின் புகழ், பசுமன்னாரின் புகழ்.
அண்ணாச்சி, அவ கொஞ்சம் அவர் வச்ச மாதிரி பாருங்க அண்ணாச்சி.
பசுமன்னாரின் புகழ், பசுமன்னாரின் புகழ். நலத்திட்ட நாயகர் கடம்பூரா, நலத்திட்ட நாயகர் கடம்பூரா, மன்னன் கடம்பூரா.
இங்க பின்னாடி வாங்க தம்பி. அண்ணாச்சி, அண்ணாச்சி, இங்க பாருங்க அண்ணாச்சி. அண்ணாச்சி, அண்ணாச்சி, அண்ணே நில்லுங்க. அண்ணாச்சி, அண்ணாச்சி,